அரசியலில் வெற்றி பெறுவதற்கு நமது கடைக்கால் ஜாதகம் ஆதரவை தர வேண்டும். பிறகுதான் பொதுமக்கள் ஆதரவு கிடைக்கும். எப்படி இருந்தால் அரசியலில் வெற்றி பெறலாம்? நவீன ஜோதிட சிந்தாமணி பாடல் எண் 10 உலகுக்கு பறைசாற்றுகிறது. ஒன்பதில் குருவிருக்க, ஒன்றினில் புதன் வாழ, அன்புடன் கதிரோன் நிற்க, அவனியில் உதித்த மாந்தர் நுண் அறிவுடையோர் என்றே நுவன்றிடம் திறன் படைத்து நன்னிலை அடைவர் ஆட்சி நல்கிடும் இயக்கத்தாலே. இதுக்கு என்ன அர்த்தம்? நேரடி அரசியலில் இருந்தாலும் சரி, அல்லது அரசு அதிகாரிகளால் ஆதரவு பெற்றாலும் சரி, இந்த கோள்கள் நமக்கு சாதகத்தை தரும். இது ஒன்று மாத்திரமே விதி அல்ல, பல விதிகள் இருக்கிறது. அதில் ஒரு விதி இது. ராசியில் லக்னத்திற்கு 9ஆம் இடத்தில் குரு சஞ்சரிக்க வேண்டும். லக்னத்தில் புதன் சஞ்சரிக்க சூரியன் சுகஸ்தானம் பெற்று சுபிட்சமடைய உதித்த மாந்தர் அறிவுத்திறன் மிக்கோராய் ஆளும் கட்சி மூலம் அரசியலில் உன்னத ஸ்தானம் பெறுவர். நேரடியாக அரசியலுக்கு போனாலும் சரி, அதுக்கு 12ஆம் அதிபதி மேலும் வியத்தோன் மன்னவன் அப்படின்லாம் பாடல் இருக்குது. 12ஆம் அதிபதி போய் 10ல் இருக்கணும் நேரடி அரசியலுக்கு. அப்படி இல்லாத பட்சத்தில் இந்த பாடல் எதை சுட்டி காட்டுகிறது என்றால், ஒரு வேலை வாய்ப்பு வருகிறது, அரசாங்க ரீதியாக நமக்கு ஒரு ஆதரவு வேண்டுமென்றால் அது கண்டிப்பாக இது மாதிரி ஜாதகத்தில் இருந்தால் அரசு ஆதரவு பெறலாம். நேரடியாகவோ அல்லது வேறு விதமாகவோ கண்டிப்பாக ஆதரவு கிடைக்கும் அந்தந்த தசாபுத்தி காலங்களில்.